எங்கள் இரவுகள். எங்கள் இரவுகள். இந்த இரவில் இருக்கின்றேன் நிலவின் கீழ். இந்த இரவில் இருக்கின்றேன் நிலவின் கீழ். சந்தனம் கற்பூர வாசம் தவழ்கிறது. சில்லிட்டு வீசிடுது தென்றல். பனிக்குளிரும் மெல்ல பரவிடுது. மேனி சிலிர்த்திடுது. சந்தனம் கற்பூரம் வாசம் தவழ்கிறது. இந்த இரவில் இருக்கின்றேன் நிலவின் கீழ். சந்தனம் கற்பூர வாசம் தவழ்கிறது. சில்லிட்டு வீசிடுது தென்றல். பனிக்குளிரும் மெல்ல பரவிடுது. மேனி சிலிர்த்திடுது. தூரத்தில் சோகம் துளிர்க்கும் ஒரு பாடல் தூறிக்கொண்டிருக்கிறது. தூரத்தில் சோகம் துளிர்க்கும் ஒரு பாடல் தூறிக்கொண்டிருக்கிறது. அதன் துளிகள் நில ஒளியில் மேலும் மெருகேறி அகப்புறச் செவிச்சோணை தாண்டி மயக்கிடுது. அதன் துளிகள் நில ஒளியில் மேலும் மெருகேறி அகப்புறச் செவிச்சோணை தாண்டி மயக்கிடுது. சற்று தொலைவினிலே யாரோ குளிர் விரட்டும் சுவாலையின் சிறு வெப்பம் எட்டியனை பார்த்து தொட்டு உசுப்பிடுது. சற்று தொலைவினிலே யாரோ குளிர் விரட்டும் சுவாலையின் சிறு வெப்பம் எட்டியனை பார்த்து தொட்டு உசுப்பிடுது. வட்டிலிலே ஏதேதோ வகை வகையாய் தின்பண்டம் கொண்டு வந்து நீ கொறிக்கத் தருகின்றாய். வட்டிலிலே ஏதேதோ வகை வகையாய் தின்பண்டம் கொண்டு வந்து நீ கொறிக்கத் தருகின்றாய். காதுக்கும் மூக்கிற்கும் கண்ணிற்கும் வாயிற்கும் மேனிக்கும் சுவையான விருந்து கிடைத்ததனால், காதுக்கும் மூக்கிற்கும் கண்ணிற்கும் வாயிற்கும் மேனிக்கும் சுவையான விருந்து கிடைத்ததனால் ஏதோ பரவசம் எழுகிறது. இவ்விர இவ்விரவு என்னுடையதென்று எழுந்து நின்று கத்துகிறேன். இவ்விரவு என்னுடையது என்று எழுந்து நின்று கத்துகிறேன். என்னுடையது என்னுடையதென்று எவரெவரோ என் குரலை தொடர்ந்து எண்திக்கும் இருந்து கூவ எங்களது இரவு என்று எல்லோரும் துள்ளுகிறோம். இவ்விரவு என்னுடையதென்று எழுந்து நின்று கத்துகிறேன். என்னுடையது என்னுடையதென்று எவரெவரோ என் குரலை தொடர்ந்து எண்திக்கும் இருந்து கூவ எங்களது இரவு என்று எல்லோரும் துள்ளுகிறோம். எங்களது இரவல்ல இது என்று எம்மிற்பலர் சொல்ல வைத்து யுத்தம் துரத்தி உறக்கத்தை கெல்லி எறிந்து பயம் கிடுகிடு நடுக்கத்தை தந்த இரவுகள் தகர்ந்து நிம்மதியும் சிந்தைக்கிதமும் சிலிர்ப்பினையும் தரும் இராக்கள் வந்தன. எங்களது இரவல்ல இது என்று எம்மிற்பலர் சொல்ல வைத்து யுத்தம் துரத்தி உறக்கத்தை கெல்லி எறிந்து பயம் கிடுகிடு நடுக்கத்தை தந்த இரவுகள் தகர்ந்து நிம்மதியும் சிந்தைக்கிதமும் சிலிர்ப்பினையும் தரும் இராக்கள் வந்தன. அதால் எல்லோரும் மகிழ்ந்து அவற்றினை எங்கள் இரவுகள் என்று கொண்டாடுகிறோம். எங்கள் கவலைகளை இந்த இரவுகளுள் சங்கமிக்க வைத்து கனவுகளுள் உறங்குகிறோம். எங்கள் கவலைகளை இந்த இரவுகளுள் சங்கமிக்க வைத்து கனவுகளுள் உறங்குகிறோம்.